Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மேஷ ராசிக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல உங்கள் ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் பாவகிரகமாகி அவர் மூன்றாம் இடத்தில் இருப்பது ஒரு விதமான யோகம். அதாவது ஒரு கிரகம் வந்து பாவகிரகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 3, 6, 10, 11, அதாவது உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்பட 3, 6, 10, 11 ஒரு பாவகிரகம் இருக்கிறது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த வகையில் வந்து ஏப்ரல் மாதம் வந்து மாத ஆரம்பத்தில் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்லது. பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துக்கு மாறுவார். நான்காம் இடத்துல போயிட்டு ஒரு பாவகிரகம் உட்கார்றது ஒன்றும் தப்பு கிடையாது, அதுவுமே வந்து நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்துக்கு வருவது தான் சரி கிடையாது. ஸோ ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி அப்படின்றவர் 3 மற்றும் 4 இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது ஒரு விதமான யோகம். ஸோ இதுவே வந்து உங்களை வந்து உயர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா ராசி அதிபதி அப்படின்றது தான் வந்து கோச்சாரத்தில் மிக முக்கியமானது. அதாவது ராசி அதிபதி அப்படின்றது யாரை குறிக்கும் அப்படின்னா உங்களை தான் குறிக்கும். அது பலமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்களே பலமாக இருக்கீங்க, நீங்களே தெளிவாக இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அந்த வகையில் ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு தெள்ள தெளிவாக இருப்பீர்கள். அதே மாதிரி ஜென்ரலாக மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் எதையுமே அவசரமாக செய்துவிட்டு அதுக்கப்புறம் அதை யோசிக்கிற ஒரு தன்மை தான், யோசித்து செய்கிறது தன்மை கிடையாது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அவசரத்தில் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி அப்படி பண்ணியிருக்கலாமே இப்படி பண்ணியிருக்கலாமேன்னு யோசிக்கிற தன்மை. ஸோ அது எல்லாமே இந்த செவ்வாய் வந்து நான்காம் இடத்தில் நீச பங்கமாக இருப்பதனால் அதனால் வந்து பெரிய சிந்தித்து தான் செயலாற்றுவீங்க, செஞ்சுட்டு யோசிக்க மாட்டீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்த விட வந்து உங்களுக்கு குரு பகவான் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அதாவது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு மாத காலம்தான் குரு பலன் இருக்குது. ஓகேங்களா? மேஷராசிக்காரர்களுக்கு குரு பலன் அப்படின்றது இன்னும் ஒரு மாதம் இல்லை 1.5 மாத காலங்கள் தான் இருக்கும். மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு இருக்கும்போதே மேஷராசிக்காரர்கள் திருமணம் செய்து விடுவது நல்லது. ஸோ திருமணத்தை செய்யக்கூடிய பருவ வயசில் இருக்க மேஷராசிக்காரர்கள் திருமணம் செய்யலாம். அதே மாதிரி கன்னி ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி இந்த 3 ராசிகளும் தவிர்க்கிறது மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்லது. அது திருமணத்துக்கு மட்டும் கிடையாது, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, ஒரு வேலை வாங்குகிற இடத்துலையும் சரி, இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே சஷ்டாஷ்டக ராசிகளாகிய கன்னி, விருச்சிகம், மீனம். ஓகேங்களா? இந்த 3 ராசிகளும் தவிர்த்தால் உங்களுக்கு நன்மை வந்தடையும். இன்னொரு முக்கியமான பெயர்ச்சி ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா 12இல் சனி. அதாவது இது நாள் வரைக்கும் போன மாத காலம் மார்ச் மாத காலம் வரைக்கும் சனி பகவானானவர் 11இலிருந்து உங்களை காத்து வந்தார். ஸோ இவர் வந்து இப்போ 12ஆம் இடத்துக்கு போன உடனே ஏழரை சனி காலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது திருக்கணிதப்படி இப்போ ஏப்ரல் மாதத்திலிருந்து மேஷராசிக்காரர்கள் ஏழரை சனியில் என்ட்ராகி விட்டீர்கள் என்று அர்த்தம். சரி, ஏழரை சனியில் என்ட்ராகி விட்டாலே வந்து உங்களுக்கு கெடுதல்கள் நடந்து விடுமா, உடனடியாக பிரச்சனை வந்துடுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏழரை சனி காலகட்டத்தில் முதல் 2.5 வருடம் பணவரவு மிகுந்து அதிகரிக்கும். அதாவது ஃபினான்ஷியலாக ரொம்ப நிறைய வரும். பணம் எங்கேருந்தாவது வரும், இன்னொருத்தர் பணமாவது உங்களுக்கு வரும், அப்படிலாம் வரும். அதுலேயும் ராகு திசையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா யார் யார் பணமும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அந்த மாதிரி தான் வந்து பண்ணும். ஸோ 12இல் சனி வந்தவுடனே விரய சனி. விரய சனி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிறைய செலவு பண்ணுவீங்க அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஓகேங்களா? நிறைய விரயமாகும், தேவையில்லாத செலவு நிறைய பண்ணுவீங்கன்னு அர்த்தம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பணம் நிறைய வரும்னு அர்த்தம். ஓகேங்களா? அதாவது செலவு பண்ணுறீங்கன்னாவே பணம் வரணும்னு தானே அர்த்தம். ஓகேங்களா? ஸோ பண வரவுக்கு பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் அதை சேவ் பண்ணி வைக்கிறது தான் உங்களுக்கு உத்தமம். தேவையில்ல கையிலையோ அக்கௌண்ட்லேயோ வச்சிங்கன்னா தேவையில்லாத செலவுகள் வந்துடும். எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அது சேஃப்டியாக இருக்கும். அதே மாதிரி 2ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி பரிவர்த்தனையால் இருக்கிறது ஒரு யோகம். ஓகேங்களா? இந்த மாதிரி யோகங்கள் மூலியமாக வெளிநாட்டுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து வெளிநாட்டு வேலை அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். ஆல்ரெடி நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் அப்படின்னா 12ஆம் வீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி ராகு ரெண்டு பேரோட சேர்க்கையுமே வந்து 12ஆம் இடத்துல போய் அமையிறதுனால ஏப்ரல் மாதத்துலேருந்து ஆல்ரெடி நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா ஏப்ரல் மே அந்த 2 மாதங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து 11க்கு மாறுற வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி ராகு தசை நடக்கக்கூடிய தனுசு மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த 2 மாதம் மட்டும், ஏப்ரல் மே இந்த 2 மாதம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. எப்படின்னா யாராவது ஒருத்தர் உங்களை சீன்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சும்மா டென்ஷன் ஆகி சண்டைக்கு போனீங்கன்னா அதில் ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு அலைய வேண்டியிருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்றது வந்து சிறைவாசத்தை குறிக்கக்கூடியது, உங்களுடைய தூக்கத்தை குறிக்கக்கூடியது. தூக்கத்தையும் கெடுக்கும். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் கடுமையான தசாமைப்புகள் நடந்து கொண்டு இருந்தால் சிறைவாசம் செய்ய வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத அவசரத்தில் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு கஷ்டப்படுறது அப்படின்றது இந்த நல்லதில்லை. அதனால் ராகு திசை நடக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் ஏப்ரல் மற்றும் மே 2 மாதங்கள் வந்து ராகு, அதாவது வரக்கூடிய ராகுகேது பயிற்சி வரைக்கும், மே மாதம் 18ஆம் தேதி ராகுகேது பயிற்சி வரும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி 12ஆம் இடத்தில் உச்ச சுக்கிரன் அப்படின்றது இருக்கிறதுனால எதுவுமே எல்லை கடந்து போகாது. எந்த பிரச்சனையும் எல்லை மீறி போகாது. எல்லாமே உங்கள் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதமாக மேஷராசிக்கு இருக்கும். ஏழரை சனி வந்தவுடனே கெடுதல் பண்ணாது. சில பேர்லாம் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, மேஷராசிக்கு ஏழரை சனின்னு சொல்கிறாங்க, அது இதுக்கப்புறம் 7.5 வருஷம் சரியில்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. ஆனால் உண்மையே பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வருடம் ஏழரை சனிக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போலே தான் செல்லும். அதாவது 2027 மே மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடுமையான அமைப்புகள் ஆரம்பிக்கும். அது வரைக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. 2025 இந்த வருடம் ஃபுல்லாகவும் 2026 முழுக்கவுமே வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் எதுவுமே இருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கிற பிஸ்னஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மொத்த முதலையும் போட்டு உக்கார்றது சரி வராது. ஆல்ரெடி எப்படி போயிட்டுருக்கோ அதை விட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் முன்னுக்கு வரணும். அந்த மாதிரி தான் வந்து பண்ணணும். இப்போது கடந்த 10 வருஷமாக வந்து ரிஸ்க் எடுத்தாலும் ஓகே, ஆனால் வந்து இதுக்கப்புறம் ஏழரை சனி ஆரம்பித்ததுக்கப்புறம் பெரிய அளவில் முதலீடு செய்வது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான், அதாவது உடல் உழைப்பு கொடுத்து தான் நீங்கள் முன்னேற வேண்டும் அப்படின்றது ஏழரை சனி காலத்தில் நல்லது. அடித்தா லக்கு ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி போனீங்க அப்படின்னா ஏழரை சனி வந்து பெருசாக நல்லதும் பண்ணாது, உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணா அப்படின்ற ரேஞ்சில் வந்து நடக்கும். ஸோ அதனால் வந்து முருக வழிபாடு பண்ணுங்கள். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த தொல்லைகளும் இருக்காது, நன்மைகள் நடைபெறும், அதிகமான நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல மாதமாக இருக்கும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.